செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் இலங்கை மற்றும் மத்திய கிழக்கு நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை குறித்த ஐநா மனித உரிமை பேரவை தீர்மானம் என்ற காட்சி கடந்த வருடத்தை போலவே இந்த வருடமும் இறுதி வாரத்தில் இடம்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏறக்குறைய நிரூபிக்கப்பட்டுவிட்டன. நேற்று வரை ஜெனீவாவில் இலங்கையை மையப்படுத்திய தீர்மானம் நிறைவேற்றப்படாத நிலையில் இது அநேகமாக அடுத்த வாரத்தில், அதாவது எதிர்வரும் திங்களுக்கும் புதனுக்கும் இடைப்பட்ட நாட்களில் நிச்சயமாக ஒப்பேற்றப்பட வேண்டிய காலநிலை வந்துவிட்டது. ஏனென்றால் எதிர்வரும் புதன்கிழமை 8ஆம் தேதியுடன் இந்த 60வது அமர்வு ஜெனீவாவில் நிறைவடைகின்றது. இனி அடுத்த அமர்வு அடுத்த ஆண்டான 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 23 தான் ஆரம்பிக்க உள்ளது. ஆகையால் எதிர்பார்க்கப்பட்டது போலவே கடந்த மாதத்தில் இந்த தீர்மானம் ஒப்பேற்றப்படாத போதிலும் கடந்த 2 வாரங்களுக்கு மேல் இந்த தீர்மானத்தின் வரைவு மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகளுக்குள் சுற்றி சுழன்றுள்ள பின்னணியில் அடுத்த வாரம் நிச்சயமாகவே இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும், இல்லையென்றால் ஒப்பேற்றப்பட வேண்டும். இலங்கையை மையப்படுத்திய இந்த தீர்மானத்தின் இறுதி வரவில் என்னென்ன கீறல்கள், கிழித்தல்கள், புதிய இடைச்செருகல்கள் இடம்பெற்றன என்பது குறித்து இதுவரை உறுதிப்பாடான விடயங்கள் கசியவில்லை. கடந்த மாத நடுப்பகுதியில் பிரித்தானியா, கனடா உட்பட்ட நாடுகளை கொண்ட இணை அனுசரணை நாடுகள், அதாவது கோர் குரூப் எனப்படும் இலங்கை தீர்மானத்தின் இணை அனுசரணை நாடுகளால் முன்வைக்கப்பட்ட இந்த வரைவு ஏறக்குறைய கடந்த 2022ஆம் ஆண்டில் அமெரிக்காவும் இணைந்து தாக்கல் செய்த தீர்மானத்தின் நீட்சியாகத்தான் தெரிகிறது. ஈழத்தமிழ் மக்கள் இல்லையென்றால் அதன் தமிழ் டயஸ்போரா வகிவாகம் காய்த்தல் கொண்டாலும், அதாவது இந்த தீர்மானத்தில் ஒரு ஒவ்வாமையை கொண்டாலும், இந்த முறையும் ஸ்ரீலங்காவுக்கு மேலும் 2 வருடகால அவகாசத்தை வழங்கும் வகையில் இந்த தீர்மானம் ஒப்பீட்டு ரீதியில் ஸ்ரீலங்கா மீதான பிடியை ஓரளவுக்கு தளர்த்தி ஒப்பேற்றப்பட போகின்றது. இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை ஊக்குவிப்பதற்கான பரிந்துரை திட்டம் என்ற தலைப்பில் நாளை மறுதினம் அல்லது அதற்கு பின்னரான 2 நாட்களுக்கு இடையில் பிரித்தானியா மற்றும் கனடா ஆகிய கோர் குரூப் நாடுகளால் இந்த தீர்மானம் ஒப்பேற்றப்படக்கூடும்.
ஜெனீவாவின் கண்களில் இருந்து முற்றாக அகன்று கொள்ள கொழும்பு அதிகார மையம், அதாவது இடதுசாரி மார்க்சிச உள்ளுடன் கொண்ட JVP அரசாங்கமாக இருந்தாலும் அந்த அதிகார மையமும் அவ்வாறான ஒரு நிலைமையை விரும்பும் பின்னணியில் அவ்வாறான ஒரு வாய்ப்பை கொழும்பு அதிகார மையத்துக்கு வழங்கிக் கொள்ள பிரித்தானியாவும் கனடாவும் தயாராக இல்லை என்பதால் இந்த முறையும் இந்த தீர்மானம் பலவீனமாக வேணும் ஒப்பேற்றப்பட போகின்றது. அதாவது கனடா, பிரித்தானியா ஆகிய நாடுகள் மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாலையும் காட்டுவது போல இருகருக்கு பட்டய வால் சுழற்றலாக சிங்களவர்களுக்கும் உரசல் இல்லாமல் தமிழர்களுக்கும் ஏமாற்றம் இல்லாமல் இந்த தீர்மானத்தை ஜெனீவாவில் ஒப்பேற்ற பிரியத்தனப்படுகின்றன. ஆனால் எது எவ்வாறாயினும் ஏற்கனவே மனித உரிமை பேரவையின் ஆணையாளர்களாக இருந்த நவநீதம் பிள்ளை மற்றும் மிஷேல் பஷ்லே போன்ற ஆணையாளர்கள் கொழும்பு அதிகார மையத்தை நோக்கி போட்ட இறுக்கமான முடிச்சு இப்போது ஈழத்தமிழினத்தை இவ்வாறான தீர்மானங்கள் ஊடாகவேனும் சற்று ஆறுதல் படுத்த முனையக்கூடும். அநேகமாக இந்த முறையும் இந்த தீர்மானம் கடந்த முறை போலவே வாக்கெடுப்பு இன்றித்தான் நிறைவேற்றப்படும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஏனென்றால் வாக்கெடுப்பிற்கு அதனை விட இணை அனுசரணை நாடுகள் தயாராக இல்லை என்பதால் இந்த தீர்மானத்தில் உறுப்பு நாடுகளை சம்மதிக்க வைத்து வாக்கெடுப்பின்றி அதனை ஒப்பேற்ற தலைப்படுகின்றன. ஆனால் இந்த விடயத்தில் உறுதிப்பாடு ஏதுமில்லை என்பதால் அடுத்த வாரம், அதாவது எதிர்வரும் புதன்கிழமைக்கு இடையில்தான் இந்த தீர்மானம் எவ்வாறு ஒப்பேற்றப்பட்டது என்பதை கண்ணார கண்டுகொள்ளலாம். இந்த தீர்மானத்தின் கிளைமாக்ஸ் எனப்படும் இறுதி கட்டம் தற்போது வந்திருப்பதால் ஜெனிவா பிரதிநிசியோன் ஆகிய ஐநா மனித உரிமை அரங்கில் இடம்பெறும் பக்கவாட்டு சந்திப்புகளில் தமிழரசு கட்சியின் ஸ்ரீதரன் உட்பட்ட தமிழ் முகங்களின் பல்லவித்தரமான உரைகளும் வெளிப்பட்டுள்ளன. ஜெனீவா அரங்கில் உள்ள உறுப்பு நாடுகளின் ராஜதந்திரிகள் மற்றும் தூதர்களின் அதிக பிரசன்னமற்று கோழியும் உங்களுடையது புழுங்கலும் உங்களுடையது என்ற பாணியில் நடந்து கொள்ளும் இவ்வாறான பக்கவாட்டு அறை சந்திப்புகள் இல்லையென்றால் டயஸ்போரா முகங்கள் பங்கெடுத்து வழங்கிக் கொள்ளும் மனித உரிமை பேரவையின் உரைகள் ஓரளவு பழக்கப்பட்டவையாகவே வருகின்றன. எனினும் அவர்களின் ஆதரவு தரப்புகளோ இந்த உரைகள் தமிழினத்துக்காக முழங்கப்பட்டன, கர்ச்சிக்கப்பட்டன, உரிமை குரலாக ஒலித்தன என்ற பதிவுகளையும் பிரசுவிக்க தலைப்படுகின்றது. ஆனால் ஒப்பீட்டு ரீதியில் இந்த முறை ஸ்ரீலங்காவின் AKDR ஆட்சிக்காக இந்த தீர்மானத்தின் பிடி தளர்த்தப்பட்டமை குறித்து தென்னிலங்கை ஊடகங்களே ஓரளவு உள்ளூர ஆறுதல் படுவது அதன் செய்திகள் மற்றும் ஆக்கங்கள் ஊடாக தெரிகின்றது.
ஈழத்தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கு நீதி கோரப்படும் குரல்கள் உள்ளூரிலும் உலகப் பரப்பிலும் தார்மீகமாக ஒலித்துக் கொண்டாலும் வெறுமனவே அரசியல் முகங்கள் மற்றும் சில சட்டவாளர்கள், இதற்கும் அப்பால் அரச சார்பற்ற தொண்டு நிறுவனங்களின் பட்டியலுக்கு கீழ்வரும் முகங்களின் உரைகள் மட்டும் இப்போது இந்த விடயத்தை ஈழத்தமிழ் மக்கள் சார்பாக கையாள்வது ஓரளவுக்கு தமிழர்களின் ராஜதந்திர அரங்கில் உள்ள பலவீன நிலையையும் வெளிப்படுத்துகின்றது. தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கு அனைத்துலக நீதி வேண்டும், விசாரணை வேண்டும் என இவ்வாறான பக்கவாட்டு அறை சந்திப்புகளில் முழங்கப்பட்டாலும் தொண்டு நிறுவனங்கள் ஊடாக கூறப்பட்டாலும் இந்த ராஜதந்திர பலவீனம் தொடர்கின்றது. இப்போதைய நிலையில் இந்த மனித உரிமை பக்கவாட்டு சந்திப்புகளில் சட்டவாளர் வைஷ்ணவி முதல் பிரான்சின் நிசா பீரிஸ் வரையானவர்கள் வழங்கிக் கொள்ளும் உரை முழக்கங்கள் மட்டும் போதாது என்பது கசப்பான ஒரு யதார்த்தம். அந்த வகையில் 2009க்கு பின்னர் தொடர்ந்து வந்த சில வருடங்களை தவிர தற்போது ஜெனீவாவை கையாளும் அரங்கம், அதாவது டயஸ்போரா மற்றும் ஈழத்தமிழர்களின் அரசியல் அரங்கம் ஓரளவுக்கு ஒப்பீடு ரீதியில் பலவீனப்பட்டுத்தான் இருக்கின்றது. அந்த அரங்கில் இப்போது தென்படும் சில முகங்களுக்கு ஜெனீவா அமர்வென்பது ஒரு சம்பிரதாய பங்கேற்பு நிகழ்வாக மாறிவிட்டது. இதனால் தான் இவர்களின் பங்கேற்பை ஜெனீவா திருவிழா என்ற எள்ளலுக்குரிய சிலேடை விழிப்புகளும் வருகின்றன. இதில் சில முகங்களின் பக்கவாட்டு அறை உரைகளை நோக்கிக் கொண்டால் அவை கொழும்பு அதிகார மையத்தை ஜெனீவாவின் கண்காணிப்பிலிருந்து அகற்றுவதற்காக எழுப்பப்படும் குரல்களா, இல்லை என்றால் ஈழத் தமிழினத்தின் தார்மீக நீதிக்குரிய குரல்களா என்ற சில குழப்பங்களும் வரத்தான் செய்கின்றன. இவ்வாறு தமிழ் டயஸ்போரா மேற்பார்த்த ஈழத்தமிழர்களின் ஜெனீவா பிடிமானம் வெறுமனவே ஜெனீவாவில் இலங்கை குறித்த விடயங்களை அழுத்தங்களை ஏற்படுத்தக்கூடிய ராஜதந்திரிகளின் பிரசன்னங்கள் அற்று தொடரப்படும் நிலையில்தான் இது அடுத்த வாரம் இலங்கையை மையப்படுத்திய ஜெனீவா தீர்மானம் ஒப்பேற்றப்பட காத்திருக்கின்றது. எது எவ்வாறோ எதிர்வரும் 2027 செப்டம்பர் வரையான 2 ஆண்டு காலத்திற்கு ஜெனீவாவின் மேற்பார்வை மற்றும் கண்காணிப்பில் இலங்கை தீவு இருக்க போவது இந்த தீர்மானத்தின் ஊடாக உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இந்த 2 வருட கால அவகாசமானது ஒரு வகையில் ஸ்ரீலங்காவின் AKDR அரசாங்கத்திற்கும் சாதகமாக கூடும். இந்த 2 வருட காலம் AKDR அரசாங்கத்திற்கு ஜெனீவாவில் அதிக குடைச்சல் இல்லாத ஒரு காலமாக இருக்கக்கூடும் என்றாலும் அடுத்த ஆண்டின் ஆரம்பத்தில் இடம்பெறக்கூடிய 61வது அமர்விலும் அதற்கு பின்னர் வரக்கூடிய 63வது மற்றும் 64வது அமர்வுகளிலும் இலங்கை எழுத்துப்பூர்வ மற்றும் வாய்மொழி அறிக்கையிடல்களை ஜெனீவா அரங்கில் செய்ய வேண்டும் என்பதும் ஒரு முக்கியமான விடயமாக உள்ளது. இறுதியாக 2027 செப்டம்பரில் வெறும் 66வது அமர்வில் தான் தற்போது நிறைவேற்றப்படவுள்ள தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்ட நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல், அதற்கும் அப்பால் மனித உரிமை நிலவரங்களில் இலங்கை எவ்வாறு முன்னேற்றம் அடைந்தது, இதில் முன்னேற்றங்கள் இருக்கின்றனவா இல்லையா என்ற விடயத்தில் ஜெனீவா அரங்கம் ஒரு மதிப்பீட்டை கொழும்பை மையப்படுத்தி வழங்க காத்திருக்கின்றது.
இதற்கிடையே செம்மணி மனித புதைகுழி உட்பட்ட விடயம், 2019 இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகளின் அரசியல் சூத்திரவாதிகளை கண்டுபிடிக்கும் முயற்சி, நாட்டின் பாதாள உலகம் மற்றும் ஊழல் ஒழிப்பு முயற்சிகள் உட்பட்ட சில பரபரப்பான கதைகள் மற்றும் நகர்வுகளுடன் புதிய தீர்மானத்தை ஓரளவு சமரசப்படுத்துவதில் AKDR அரசாங்கம் வெற்றி பெற்றதாகவே தெரிகிறது. ஏற்கனவே இந்த தீர்மான வரைவில் அனுரதரப்பு தற்போது இலங்கையில் தீவிரமாக நகர்த்துவதாக காட்டப்படும் ஊழல் ஒழிப்பு முயற்சிகள் பாராட்டப்பட்டுள்ளன. இதுபோலவே முறைகேடுகளில் ஈடுபட்ட முன்னாள் இராணுவ முகங்களும் தற்போது தீவிரமாக கைது செய்யப்படுவதான தோற்றப்பாடுகள் இலங்கையில் தெரிகின்றன. இவையாவும் ஜெனீவா அமர்வை மையப்படுத்திய தோற்றப்பாடுகள் என்பது புரிதலுக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஏற்கனவே ஸ்ரீலங்காவின் முன்னாள் படையமுகங்கள் உள்ளே தூக்கி போடப்பட்ட நிலையில் இந்த வாரம் கூட மஹிந்த ஆட்சித் தலைவராக இருந்தபோது அவருக்கு தலைமை பாதுகாப்பு அதிகாரியாக பதவி வகித்த கேர்னல் நெவில் வன்னியாராச்சியும் உள்ளே தூக்கி போடப்பட்டுள்ளார். இதற்கு அப்பால் அதிகார மையம் செய்த வசீம் தாஜுதீனின் படுகொலை குற்றங்களும் இப்போது முன்னைய ராஜபக்ச அதிகார மையத்தை துரத்திக் கொள்கின்றது. ஆக மொத்தம் ஜெனீவாவில் இருந்து இந்த அளவுக்கு தளர்வில் ஆயினும் ஒரு தீர்மானம் வந்ததே காணும் என்ற வகையில் AKDR அரசாங்கமும் தமக்குரிய 2 வருடகால அவகாசத்தை பெற்றுக் கொள்ள உள்ள நிலையில்தான் ஜெனீவா மிஷனில் தாம் ஈழத்தமிழ் மக்களுக்காக பேசுவதாக இல்லை என்றால் செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக காட்டிக்கொள்ளும் ஈழத்தமிழ் முகங்கள் ஜெனீவாவில் தமது அழுத்தமான பரப்புரை தளத்தை, அதாவது லொபி எனப்படும் துறைசார் பரப்புரை தளத்தை செய்ய தவறிய குறுகுறுப்புடன் தான் இந்த வாரம் இந்த அரங்கை விட்டு அகல தயாராகி உள்ள ஒரு கசப்பான நிலைமையும் தெரியத்தான் செய்கின்றது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உலகின் முன்னணி ஊடகங்கள் யாவும் தற்போது காசா நிலவரத்தின் மீது தமது பரபரப்பான செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. காசாவில் முழுமையாக புதையுண்டு ஒரு நரகத்தை அனுபவித்துக் கொள்ளப் போகின்றீர்களா அல்லது தனது திட்டத்திற்கு உடன்பட போகின்றீர்களா என்பதை நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலைக்குள் தெரிவித்துக் கொள்ளுங்கள் என ஹமாஸ் அமைப்புக்கு அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் கராராக எறிந்த 20 அம்ச இறுதி துருப்புச் சீட்டுக்கு நேற்று மாலை ஹமாஸ் சாதகமான ஒரு பதிலை வழங்கியதை அடுத்து, இல்லை என்றால் ட்ரம்புக்கு பணிந்ததை அடுத்து இந்த பரபரப்பான நிலவரங்கள் நீட்சி அடைகின்றன. இதனை அடுத்து காசா மீதான குண்டுவீச்சு தாக்குதல்களை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் என ட்ரம்பின் அவசரமான அழைப்பு வந்துள்ளது. நாளை மாலை 6 மணிக்குள் ஹமாஸ் தனது திட்டத்திற்கு உடன்பட்டு கொள்ளவில்லை என்றால் இதற்கு முன்னர் யாருமே பார்த்திராத இல்லை என்றால் கண்டுகொள்ளாத அனைத்து நரகங்களும் காசாவில் வெடிக்கும் என ட்ரம்ப் நேற்று காலையும் புதிய எச்சரிக்கையை விடுத்த நிலையில் அவரது காசா அமைதி திட்டத்தின் முதற்கட்டத்திற்கு ஹமாஸ் நேற்று மாலை உடன்பாடு காட்டியுள்ளது.
கட்டாரை தளமாக கொண்ட ஹமாஸின் அரசியல் பிரிவுக்கும் காசாவில் உள்ள ஹமாஸின் இராணுவ தலைமைக்கும் இடையேயான தொடர்பாடல்களை அடுத்து இந்த முடிவு அறிவிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. தற்போது ஹமாஸ் அமைப்பின் முடிவு உலகத் தலைவர்களால் பாராட்டப்படுவதுடன் காசாவை கடந்த 2 ஆண்டு காலமாக பேரழிவுக்கு உள்ளாக்கிய கடும் போரை முடிவுக்கு கொண்டு வரும் ஒரு வாய்ப்பை இந்த முடிவு வழங்குவதான நம்பிக்கையையும் உலகத் தலைமைகள் வெளியிட்டுள்ளன. இப்போது காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் கூறுகின்றது. ஹமாஸின் அறிவிப்பு வந்த சில மணி நேரங்களில் காசா மீதான குண்டுவீச்சை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற ட்ரம்பின் அழைப்பும் வந்துள்ளது. தற்போதைய நிலையில் ஹமாஸ் தான் அளித்த உறுதிமொழியை தாமதமின்றி பின்பற்ற வேண்டும் என பிரித்தானியா, பிரான்ஸ் உட்பட்ட மேற்கு நாடுகள் கோரிக்கை விடுத்துள்ளன. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான சமாதான அரசனை நாடாக வகிவாகத்தை ஏற்றுக்கொண்ட கட்டாரும் ஹமாஸின் முடிவை பாராட்டியுள்ளது. ஐநா பொதுச் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸும் இந்த வாய்ப்பை பயன்படுத்த அனைத்து தரப்பினரையும் அழைத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பின் இந்த அமைதி திட்டமானது காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை 72 மணி நேரத்துக்குள் விடுவிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. அத்துடன் ஹமாஸ் அமைப்பை நிராயுதபாணியாக்கும், அதாவது ஹமாஸ் அமைப்பிடமிருந்து ஆயுதங்களை களையும் விடயத்தையும் இந்த திட்டம் உள்ளடக்கியுள்ளது. ஹமாஸ் 48 பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு ஈடாக இஸ்ரேல் தனது நீதித்துறையில் ஆயுள் தண்டனை விதித்த 250 பலஸ்தீன கைதிகளையும் போர் ஆரம்பித்ததிலிருந்து தடுத்து வைக்கப்பட்டுள்ள 1700 பலஸ்தீனர்களையும் விடுவிக்க வேண்டும் என்ற நியதியும் ட்ரம்பின் திட்டத்தில் உள்ளது. இதனை விட ஹமாஸ் உறுப்பினர்கள் அமைதியான சகவாழ்வுக்காக தமது ஆயுதங்களை களைய முற்பட்டால் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும் எனவும் ட்ரம்ப் திட்டம் கூறுகின்றது. எனினும் தமது அமைப்பின் ஆயுத களைவு விடயத்தில் இன்று ஹமாஸ் உறுதியை வழங்கவில்லை. மாறாக மேலதிக பேச்சுவார்த்தைகளுக்கு மட்டும் அது அழைப்பு ஒன்றை விடுத்துள்ளது. அதாவது நிபந்தனையின்றி ட்ரம்பின் திட்டத்தை தாம் ஏற்க தயாராக இல்லை என்ற ஒரு குறியீட்டு செய்தியை ஹமாஸ் காட்டியிருக்கின்றது. ஆனால் ட்ரம்ப் பணைய கைதிகளை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் வெளியேற்ற அனுமதிக்கும் வகையில் காசா மீதான குண்டுவீச்சை உடனடியாக நிறுத்த இஸ்ரேலை அழைத்ததுடன் நிரந்தர அமைதிக்கு ஹமாஸ் தயாராக இருப்பதாகவும் டெல் அவிக்கு அறிவித்திருக்கின்றார். வெள்ளை மாளிகையின் இந்த 20 அம்ச திட்டத்தில் இனிமேல் காசாவை நிர்வாகம் செய்வதில் ஹமாஸுக்கு எந்த பங்கும் இருக்காது, அவர்கள் காசாவிலிருந்து வெளியேறிக்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனை மற்றும் நியதி இருந்தாலும் எதிர்காலத்தில் ஒரு பலஸ்தீன நாடு உருவாவதற்கான சாத்தியக்கூறுகளும் அந்த அம்ச திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டன. இப்போது ட்ரம்பின் காசா அமைதி திட்டத்தின் முதற்கட்டத்தை உடனடியாக செயற்படுத்த இஸ்ரேல் தயாராகி வருவதாக பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் பணியகம் இன்று அதிகாலை தெரிவித்துள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் பல மாதங்களாக தோல்வியடைந்த பின்னர் இது ஒரு சாத்தியமான திருப்பு முனையெனவும் இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ள நிலையில் ட்ரம்பின் இந்த அமைதி திட்டத்தின் அடிப்படையிலான எதிர்வரும் மணி நேரங்கள் மத்திய கிழக்குக்கு முக்கியமானவையாகவே தெரிகின்றன. ஆனால் இந்த திட்டங்கள் எந்த தந்திரத்தின் அடிப்படையில் நகர்த்தப்படுகின்றன என்ற விடயத்தில் தான் இறுதி விடைகள் தெரிய வரவில்லை. குறிப்பாக ஹமாஸ் இந்த விடயத்தில் இறுதியில் வஞ்சிக்கப்படுமா, அழிக்கப்படுமா, இல்லையென்றால் உண்மையான சமாதானம் ஒன்று காசாவில் ஏற்படுமா என்ற விடயங்களுக்கு உறுதியான விடைகள் இதுவரை தெரிய வரவில்லை. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.